எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்பாத்து நோன்பு பண்ணினேன் இல்லையா, அதோடைய கிளிப்பிங்ஸு போடுறேன் பாருங்கோ. இது முத நாள் சாயந்தரம் அலங்காரம் பண்ணேன். அம்பாள் மகாலட்சுமி தாயார் ரெண்டு இருக்குது என்கிட்ட. அதுக்கு பஞ்சு மாலை போட்டேன். பஞ்சு மாலை போட்டால் வஸ்திரம் சாத்தின மாதிரி, படத்துக்கு நம்ம வஸ்திரம் சாத்திரம் சாத்த முடியாது இல்லையா, அதுக்கு பதிலாக பஞ்சு மாலை போட்டால் ரொம்ப விசேஷம். மறுநாள் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால ராத்திரி வந்து அந்த அந்த அன்னைக்கு உள்ள கோலங்கள் எல்லாம் போட்டு வச்சேன். அதுக்கப்புறம் மகாலட்சுமியை அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இது முத நாள் வந்து அந்த விக்கிரகத்தை அந்த முகத்தெல்லாம் தொடச்சி சந்தனம் குங்குமம் இட்டு ஜுவல்ஸ் போட்டுட்டு மட்டும் வச்சுருக்கேன். வளையல் மாலை, கருகமணி மாலை, காசு மாலை, பவழ மாலை, அதை தவிர அந்த அம்மன் முகத்துலேயே அதோடைய செட்டாக வந்து எல்லாமே போட்டு கொடுத்துருந்தா. அதாவது கருகமணி அந்த பொட்டு தாலி பல அது, அப்புறம் காசு மாலை, அப்புறம் தோடு, மூக்குத்தி ரெண்டு பக்கம், சூரியன் சந்திரன், இதெல்லாமே அந்த முகத்துலேயே அட்டாச் ஆகிருக்கும். அதை தவிர இதெல்லாம் நான் வச்சுட்டுருக்கிறது. அதை தவிர ஒரு முத்து மாலை. இந்த முத்து, பவழம், காசு மாலை, கருகமணி இது அப்படியே செட்டாக இந்த அம்மனுக்குன்னே வச்சுட்டுருக்கேன். வருஷா வருஷம் அதை போட்டு விட்ருவேன். அப்புறம் இது அப்படியே ஒரு செட்டு. இந்த ரெண்டு விளக்கு, தாம்பாளம், கலசம், முகம் இதெல்லாம் அப்படியே ஒரு செட்டு. இது அடுத்த நாள் பூஜை முடிஞ்சது. ரெகுலராக பண்ணுற பூஜையை வடக்கு பக்கம் பார்க்க வச்சுட்டு கிழக்கு பார்க்க அம்பாளை அம்மனை வர மகாலட்சுமி அம்மனை கிழக்கு பார்க்க உட்காந்து பூஜை பண்ணினோம். இது வந்து இங்கே இங்கே எனக்கு மண்டபம் வச்சு வாழை மரம் கட்டி அந்த ப்ரொவிஷன்லாம் இல்லைங்கிறதுனால அந்த சுவாமி மேடை மேலேயே ரெகுலர் பூஜையை பண்ணி பக்கத்துலேயே அதையும் வச்சுட்டேன்னா ஒரேடியாக பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால அங்கேயே அதை வச்சுன்ட்டேன். மறுநாள் வந்து ப்ளவுஸ் பிட்டு, பூவு, அப்புறம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நகைகள் போட்டு பூ போட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணோம். லலிதா சஹஸ்ரநாமமும் அஷ்டோத்திரமும் படித்து பூஜை பண்ணினேன். இதுதான் நான் பார்த்து வரலக்ஷ்மி நோன்பு விலாகு. இது உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் என்னோடய வரலக்ஷ்மி நோன்பு நமஸ்காரங்கள். இன்னொரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.